சென்னை வடபழனி அருள்மிகு லிங்குச்செட்டி பாபா இவருடைய ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. எதுக்காக இங்கே எடுக்கிறோன்னா, இந்த முருகன் மெடிக்கல்ஸ்னு ஒரு கடை இருக்குது வடபழனியில். இவரோட வந்து ஐயாவுடைய பக்தர், அவர் இப்போ இல்லை. மெடிக்கல்ஸ் அவருடைய ஆன்மா சாந்தியோட அவருடைய குடும்பத்தினர் நல்லா இருக்கும் வேண்டுகிறோம். அருள்வெளி சித்தர் பாபா முப்பத்தி ஆறாம் ஆண்டு மகா குரு பூஜை அஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் முதல் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி நாலு புதன் வரை ஸ்ரீபெரும்புத்தூர் வடமங்கலம் பூதேரி பண்டை எதிரில் மாமல்லன் ஜேபிஆர் கல்லூரி எதிரில். செவ்வாய்க்கிழமை நிறைய நிகழ்ச்சிகள் காலையில் ஆறு மணிலேருந்து நிகழ்ச்சிகள் இருக்குது. இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. மறுநாள் ஆறாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு திருவாசகம் முற்றுதல், மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அன்னப்பிரசாதம். முக்கியமாக அஞ்சாந்தேதி செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து இரவு முழுக்க நிகழ்ச்சிகள் மறுநாளும் தொடர்ந்து இருக்குது. நட்சத்திரப்படி பார்த்தா ஆறாம் தேதி தான் சுவாமியுடைய குரு பூஜை. அது காலையிலையும் மத்தியானமும் தொடர் நிறைவடையும். அருள்வெளி சித்தர் சென்னை லிங்குச்செட்டி தெருவில் வாழ்ந்து தவம் செய்தவர். சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து சுங்கார் சத்திரம் போகிற வழி நோ நோக்கியா கம்பெனி எதிர வடமங்கல பூதேரி பண்டை எதிரில் சாமியோட ஜீவசமாதி இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இது வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் பரஞ்சோதி பாபா கனகப்பட்டி சாமி பிரசாதம் குரு பூஜை பிரசாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு.
ஒன்று இருக்குது, இன்னொன்று கொடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஐயா பிரகாஷ் அவர்களுக்கு நன்றி. ரியல் மியூசிக் பிரகாஷ் அவர்களுக்கு நன்றி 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 நன்றி. அருள்மிகு வெங்கட்ராம சாமிகள் வடபழனியிலிருந்து செங்கல்பட்டு மேலையூரில் அவர் ஜீவசமாதி. இவர் குரு பூஜை முடிஞ்சு போச்சு இருபத்தி நாலு வந்து. அருள்வெளி சித்தர் சென்னை லிங்குச்செட்டி தெருவில் இருந்த சித்தர் அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் முதல் ஆறு மூணு புதன்கிழமை.
அருள்மிகு அருள்வெளி சித்தர் ஜீவசமாதி லிங்குச்செட்டி தெரு பாபா எனப்படும் சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் சுங்குவார்சத்திரம் செல்லும் சாலையில் அங்கிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் நோக்கியா எதிரில் வடமங்கலம் பூதேரி பண்டை கிராமம் ராமானுஜர் டவுன் மாமல்லன் கல்லூரி செல்லும் வழியில் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குருபூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.